இப்போ நம்ம பார்க்க போகிற இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஸ்க்ரப்பு. வீடியோ வந்து நம்ம எப்படி ஸ்க்ரப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இப்படி தான் அளவு கேட்கும். அளவு கொடுத்துக்கோங்க. இதில் வந்து சூஸ் வீடியோன்னு இருக்கும். அதுக்கடுத்து இது வந்து நீங்கள் கேமராலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஒன்று. இந்த ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நீங்கள் வந்து கேலரியில் இதை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து இதுலேருந்து எடுத்து நீங்கள் எடுத்து ஸ்க்ரப் பண்ணது இந்த இடத்துல இருக்கும், மைக்ரேஷனில் இருக்கும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவை இப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மட்டும் எடுத்து நம்ம ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இதில் நான் இப்படி ஒரு வீடியோ இருக்குது. ஆனால் எனக்கு இதில் வந்து நான் வந்து எந்த சைஸில் வேணுமோ அது ஃபுல்லாக அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் வந்து நீங்கள் வந்து இங்கேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். எந்த சைஸில் வேணாலும் நம்மளுக்கு வேண்டுற சைஸில் இப்படி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து வரும். சரிங்களா? இது வந்து நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக வேணுன்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்படி வச்சுட்டு அது மட்டும் தான் பண்ணும். இல்லை எப்படி வேணுமோ அதுக்கு வந்துட்டு இப்படி எந்த இடத்துல வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டோம்னா இதாகும். வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக அந்த மேலே பார்த்தீங்கன்னா டிக் இருக்கா, அந்த டிக்கை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும். அது வந்து ப்ராசஸ் ஆகும். ஒரு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லும், ஃபியூ செகண்ட்ஸு. அதுக்கடுத்து கம்ப்ளீட் ஆயிரும் வீடியோ. இப்போ நம்ம எந்த இடத்த கட் பண்ணணுமோ ஸ்க்ரப் பண்ணணுமோ அந்த இடம் மட்டும்தான் இது வந்து வீடியோ ஃபுல்லாக வருது. கொஞ்சம் ஃபுல்லாக வரல, பாதி தான் வருது. சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு தேவைக்கு செலக்ட் பண்ணணுமோ அது மட்டும்தான் வந்திருக்கு. இப்படி உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆப்பை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்க்ரப்புக்கு வீடியோ ஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வீடியோ ஸ்க்ரப்புன்னு நீங்கள் போட்டாலே வந்துடும். நான் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, ஓகே, பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. மற்றொரு ஆப்பை சந்திக்கும் வரை பாய் பாய்.